Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க நீ நான் காதல். இப்போ மகாநதியோட ட்ராக்கை வந்து இங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. மகாநதியில் ஹீரோயின் வந்து அவங்க பாஸ்ட் லவ்வரை வந்து கூட்டிகிட்டு வரா மாதிரி, இப்போ அதே மாதிரி இங்கே ராகவோட லவ்வரை வந்து இங்கே அபி வந்து கூட்டிகிட்டு வரா மாதிரி ட்ராக்கு. கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் ஹீரோ மேலே கோவப்படுறது, சேம் கான்செப்ட் இங்கேயும் போயிட்டுருக்கு. கொஞ்சம் இரிட்டேட் ஆகுற மாதிரியும் இருக்குது. ஒரு பக்கம் இப்படி அப்படின்னா, இன்னொரு பக்கம் அபிக்காக பார்த்து பார்த்து பெட்ரூமை வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காரு ராகவ். ஆனால் அவங்களோட பாஸ்ட் லவ்வருக்காக பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு ராகவ் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. அவரை பேசவே விட மாட்டேங்கிறாங்க. என்னடா ஸ்டோரி எழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கோவமும் வருது. இது அப்படியே இப்போது ரீசெண்டாக நம்ம மகாநதியில் பார்க்குற மாதிரியே தான் இருந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு பெரிய ஒரு குண்டும் இருக்குது. என்ன குண்டு அப்படின்னீங்கன்னா, ராகவ் வந்து அப்கமிங் அபியோட அந்த தொல்லைகள் தாங்க முடியாமல் குடிச்சிட்டு வராரு போல இருக்கு வீட்டுக்கு. அந்த டைம் வீட்டில் யாரும் இல்லையா என்னன்னு தெரியல. அவங்களோட எக்ஸ் லவ்வர் வந்து ராகவை தாங்கி பிடிச்சி கூட்டிகிட்டு வர மாதிரியான ஒரு ட்ராக்கு. எக்ஸ் லவ்வர் கண்டிப்பாக நெகட்டிவ் கேரக்டராக தான் இருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ராகவ் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அந்த மாதிரி ஏதாவது பழியை போட்டு அபி ராகவ் வாழ்க்கையில் வந்து பிரச்சனையாக வந்து நிற்பாங்களோ, இது ஒரு பிர பிரச்சனையாக கிளம்பி அபி வீட்டை விட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி ட்ராக் மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அந்த பிக்ஸ் வந்து ஷேர் ஆயிருந்தது. எக்ஸ் லவ்வர் வந்து பிடிச்சி தூக்கிட்டு வர தூ கூட்டிகிட்டு வர்றது ராகவ. பாப்போம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.